மணி பூபிருத்துன்னு சொல்லிட்டாரே, பூபிருத்துனா மலை அப்படின்னு அர்த்தம். சுவாமி தேசிகன் ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அது ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் பல தடவை சொல்லியிருப்பா. அத எப்படி சொல்றா அப்படிங்கிறத பார்க்கணும். எம்பெருமான் ஒரு மலை அப்படிங்கிறத ஆழ்வார்கள் பல இடத்துல பாடியிருக்கார்கள். பச்சை மாமலை போல் மேனின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினார். எப்பொருளும் தானாய் மரதக குன்றமுக்கும் அப்படின்னு நம்மாழ்வார் பாடினார். அதே நம்மாழ்வார் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு அப்படின்னு பாடினார். வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே அப்படின்னு பாடினார். மாறி மாறாத தண்ணம் மலை வேங்கட தன்னலை அப்படின்னு பாடினார். பல இடங்கள்ல ஆழ்வார்கள் எம்பெருமான மலை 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 அப்படின்னே பாடியிருக்கா. அதனால இவரும் அதை எடுத்து அழகா பூபிருத் அப்படின்னு பாடிவிட்டார். இவாள்லாம் எப்பேற்பட்ட மலை அப்படின்னு பாடினான்னு பார்த்தா பச்சை மாமலைன்னு ஒரு இடத்துல சொன்னார், மரதக குன்றம் அப்படின்னார், இன்னொரு இடத்துல வானமாமலை அப்படின்னார், அது கூட பச்சையாத்தான் இருக்கு. மாறி மாறாத தன்னம்மலை வேங்கடத்து மலை, அதுவும் பச்சையாத்தான் இருக்கு. யாருமே ஸ்படிகமணி பூபிருத்த பத்தி பாடல. அதனால எம்பெருமான் பார்த்தார், ஹயக்ரீவன் எம்பெருமான் ஒரு மலை அப்படின்னு நம்ம பாடிடுவோம், அது இன்னும் அழகா இருக்கும் அப்படின்னு தோணித்து போல் இருக்கு. அதனால ரொம்ப அழகா மலை அப்படிங்கிற ஓமானத்தை கொண்டு வந்து ஹயக்ரீவன் விஷயத்திலே அழகாக சாதித்தார் சுவாமி தேசிகன். எம்பெருமான் அப்படிங்கிறவன் ஒரு அமிர்தத்தை போன்றவன், அமுதமே வடிவெடுத்தவன் தான். அவன் தோன்றினதுனால எல்லாருக்கும் தயையானது தானே வர ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னு சுவாமி தேசிகன் தயாசதகத்திலே பாடுறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கணும். கலசோததி சம்பதோ பவத்யாஹ கருணே சன்மதி மந்த சம்ஸ்கிருதாயாஹ அமிர்தாம்சமவைமி திவ்ய தேகம் மிருத சஞ்சீவன மஞ்சனாச்சலேந்தோஹ. கருணை அப்படின்னு ஒரு கடல் இருந்ததான் அவளுக்கு முன்னாடி. அதனால நல்ல மதி உடைய பெரியோர்கள் எல்லோரும் அதை மந்தனம் செய்ய ஆரம்பித்தார்களாம். கருணே சன்மதி மந்த சம்ஸ்கிருதாயாக. இந்த இடத்துல கருணை கடலை கடைஞ்சா அதுல இருந்து ஒரு அமிர்தம் வர வேண்டாமா? அந்த அமிர்தம் வந்தது. அது என்ன? அமிர்தாம்சமவை திவ்ய தேகம், திவ்யமான திவ்யமான திவ்யமங்கள விக்கிரகத்தை கொண்ட அமிர்தம் போன்ற ஸ்ரீனிவாசன் எம்பெருமான் அவ்விடத்திலிருந்து தோன்றினான். அவன் எப்படி இருந்தான்? மிருத சஞ்சீவன மஞ்சனா சலேந்தோ, ஆச்சரியமான மிருத சஞ்சீவனமாய் ஒரு அமிர்தமாய் தோன்றினான். அவனை பார்த்தால் ஒரு நிலவை போன்று இருந்ததாம். நிலவிலிருந்து அமுதம் சொட்டும்னு சொல்லுவா. அமிர்த கலசம் வந்தது அந்த கருணை கடல்ல இருந்து அப்படின்னும் கொள்ளலாம். இந்த மாதிரி பலவிதமான அமிர்த வடிவங்கள் ஒன்று சேர்ந்ததாய் எம்பெருமான் தானே தோன்றினான் அப்படிங்கிறார். அந்த தானே தோன்றின எம்பெருமான் அந்த மலையில போய் இருக்கானே, அவன் இருக்கிறதுனால இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, கலியும் கெடும் கண்டு கொண்மின் அப்படிங்கிற ரீதியிலே கலியுகத்தினுடைய அட்டகாசங்கள் எல்லாம் குறைவாக இருப்பதன் காரணம் கண்ணன் அடியினை காட்டும் வெற்பிலே அந்த எம்பெருமான் அங்கே எழுந்தருளி இருப்பதுதான். அதனால உலகங்களிலே நன்மை ஏற்படுவதற்காக எம்பெருமான் திவ்யமங்கள விக்கிரகங்களை கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது பொருள். இந்த இடத்துல சுத்த ஸ்படிக மணி பூவிருத்தாய் ஹயக்ரீவன் எம்பெருமான் இருப்பதன் காரணம் உலகத்துக்கு அமுதத்தை கொடுத்து பிழைப்பிப்பதற்காக. அதனால என்ன ஆறுதுன்னு கேட்டா, இந்த எம்பெருமானுடைய திருமேனியினுடைய தேஜஸே உலகம் முழுக்கவும் பரவி அந்த உலகத்தையே வெண்மையாக்கி விடுறதாம். துதிபிகி அப்படிங்கிறது உலகை வெண்மையாக்குவதை குறிக்கும். அப்படி வெண்மையாயிடுத்து உலகம்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, அவளுக்கெல்லாம் அனுகிரகம் கிடைச்சுடுத்து, எம்பெருமான் ஹயக்ரீவன் இருக்கிறதுனால அவள்லாம் பொழைச்சி போயிட்டா அப்படிங்கிறத காண்பித்து கொடுக்கிறது.